ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் நம்ம வீட்டு அரிசிலேயே வீட்டிலேயே எப்படி பிரியாணி செய்ய போகிறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. புதினா கிள்ளி வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, லெமனு எல்லாத்தையும் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு குண்டா வச்சுக்கலாம். அரிசி ஊற வச்சுக்கலாம். அந்த குண்டாவில் எண்ணெய் ஊற்றி பட்டை லவங்கம்லாம் போட்டுக்கிட்டு நம்ம வச்சிருந்த பச்சை மிளகாவையும் வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். வெங்காயம் 1 கிலோ செய்கிறீங்கன்னா ஒரு 6 வெங்காயத்தை போட்டுக்கினீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் அதை நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் புதினா போட்டுக்கலாம். புதினா நம்ம கிள்ளி வச்சிருந்த புதினாவை எடுத்து போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு அது வதக்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து போட்டுக்கலாம். அதை இந்த மாதிரி பதத்துக்கு வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. அதுக்குள்ளே கொஞ்சம் தயிர் ஊற்றிக்கோங்க. தயிர் ஊற்றிக்கிட்டு அதையும் வதக்கிக்கோங்க. அரிசி ஊற வச்சதை தண்ணி எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி ஒரு 4 தக்காளி போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் மஞ்சாத்தூள் போட்டுக்கோங்க. கரம் மசாலா வீட்லேயே நீங்களே செஞ்சு போட்டுக்கோங்க. கொஞ்சம் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அடி பிடிக்காமல் வதக்கிக்கோங்க. அதில் மட்டன் போட்டுக்கோங்க. மட்டன் போட்டுக்கிட்டு அதை நல்லா வதக்கிக்கோங்க. அது கொஞ்ச நேரம் கழித்து ரைஸ் வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த ரைஸ் எடுத்து போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு நல்லா அந்த கிரேவியோடு சேர்ந்து ஒட்டிக்கிற மாதிரி இந்த மாதிரி பதத்துக்கு வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி எடுத்து ஊற்றிக்கோங்க. தண்ணி 1த்துக்கு 2 போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். தண்ணி காலி ஆகிடுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி எடுத்து போட்டுக்கோங்க. அதில் கல்லுப்பு போட்டுக்கலாம். கல்லுப்பு போட்டுக்கிட்டு நல்லா கலக்கி கிண்டிக்கலாம். அதை அதுக்கப்புறம் கொஞ்சம் மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சுக்கிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து பார்க்கலாம். நாங்கள் சிக்கன் 65 செய்கிறதா இருந்தோம், அதனால் சிக்கன் ஊற வச்சுருந்தோம். லெமன் வச்சுக்கலாம். லெமனில் ஃபுட் கலர் இருக்குல்ல, ரெட் கலர் ஆட் பண்ணிக்கோங்க. ரெட் கலர் ஆட் பண்ணி அந்த மாதிரி கலக்கிக்கோங்க. பிரியாணியில் ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான் கைஸ், நம்ம பிரியாணி ரெசிபி முடிஞ்சிடுச்சு.